Welcome to madrasvettusamayal. இன்றைக்கி கொத்தவரங்காய் விதை எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம ஊற வச்சிடலாம். இது ஓவர் நைட் ஊறட்டும். அரிசி கழுவின தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். முளைப்பு திறன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து ஓவர் நைட்டு காலையில் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. நம்ம கொத்தவரங்காயெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை விதைச்சிடலாம். மண்ணை நல்லா கிளறி விட்டுருக்கோம். இதோ இங்கே ஒரு விதை, இங்கே ஒரு விதை போட்டாச்சு. இந்த தொட்டிலையும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு விதை, 4 நாளே போடலான்னு நினைக்கிறேன். இடம் இருக்குது, பார்ப்போம். 4 விதை போட்டுக்கிறேன். இதில் 4, இதுலேயும் 4. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால எத்தனை வரும் வராதுன்னு தெரியல. 3 தொட்டியில் 4 4 மொத்தம் 12 விதை போட்டிருக்கோம். இப்போ விதை போட்டிருக்க செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். தொளிச்சு விட்ட மாதிரி கொடுங்க. அவ்வளோதாங்க. இது வளர வளர காமிக்கிறேன். நம்மளோட கொத்தவரங்காய் விதைச்சி 20 நாள் ஆகுது. இந்தளவு வளர்ந்துருக்கு. இந்த தொட்டியில் 4 விதையுமே வந்துருச்சு. ஸோ இதில் 3 தான், இதில் 1 தான் வந்திருக்கு. இப்போ இப்படி தான் இருக்குது. ஒரே நாள் தான் மழை வந்தது. அதுக்குள்ளே படப்படன்னு செடி பாருங்கள் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இந்த தொட்டியில் 4 செடி இருந்தது. நான் எல்லாம் செப்பரேட் பண்ணி நட்டுட்டேன். ஒரு தொட்டிக்கு 2 இருந்தால் கரெக்டாக இருக்கும். 1 இல்லைனா 2 வைக்கலாம். இது 12 இன்ச்சு பாட்டு தான் பாருங்கள். இதில் 1 தான் இருந்துச்சு. இந்த இடத்துல நட்டு விட்டேன் எடுத்துகிட்டு. மழை வரும்போது நட்டதுனால நான் எடுத்து நட்டதை காமிக்க முடியல. இதில் கூட 1 நட்டு வச்சுருக்கேன். இதோ இதில் 1 நட்டிருக்கேன். வாட்டமாக இருக்குது, சரியாக போயிடும். கொத்தவரங்காய் பிளான்ட் வச்சு ஒரு மாதம் ஆகுது. இதில் பூக்கள் விட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். சூப்பராக வளர்ந்துட்டு வருது. இதுதான் ஃபஸ்ட்டு பூ வைக்கிது. நல்லா ஜோராக மழை பெஞ்சு காற்றடிச்சு பெஞ்சதுனால எல்லாமே சாஞ்சு போச்சு பாருங்கள், எப்படி சாஞ்சிருக்குன்னு இதெல்லாமே. ஸோ அதனால் இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி மூங்கில் குச்சி எடுத்திருக்கேன் நான். ஸோ இதை வந்து இது பக்கத்தில் சொருவிடணும். இதோ இந்த குச்சியை இப்படி பக்கத்தில் சொருவிடணும். சொருவிட்டு டை பண்ணிடலாம்.
ரொம்ப டைட்டாக இருக்குது. மூங்கில் குச்சியில் கட்டுறதுக்கு கேபிள் நைலான் டை தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து 100 பீஸ் இருக்குது. 100 பீஸ் வந்து 50 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். இதில் நிறைய சைஸஸ் இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் ரொம்ப டைட்டாக இருந்ததுனால நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து ஸோ இங்கே வச்சு இந்த மூங்கில் குச்சியை இங்கே வச்சு அழுத்துனா கொஞ்சம் வேர் டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே உள்ளே போகுது. இந்த அளவு அழுத்தியாச்சு. ஸோ இப்போ இந்த டை வச்சு நம்ம வந்து கட்டிக்கலாம். ஸோ இதை இப்படி வச்சுட்டு இதை அப்படியே நம்ம கட்டிடலாம். பாருங்கள், சாஞ்சிருந்த எல்லா செடிக்குமே மூங்கில் சப்போர்ட் கொடுத்து நம்ம வந்து டை பண்ணியாச்சு. இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ இந்த டையில் வந்து இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸில் இந்த முனையை வந்து விட்டுணும். விட்டுட்டா வந்து உங்களுக்கு ஈஸியாக உள்ளே வந்துடும். ஸோ நானே வீடியோ எடுக்கனால உங்களால் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. பாருங்கள், அவ்வளோதான். அந்த ஹோல்குள்ளே வந்து இந்த முனையை விட்டுட்டு இப்படி டைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவு நம்ம டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ நான் வந்து லூஸ் விட்டு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டைட்டாக பண்ணால் இந்த இடம் வந்து கட் ஆகிடும், இல்லைனா வளர்ச்சி இல்லாமல் போய்டும். அதனால் இப்போ பாருங்கள், நம்மளோட செடி வந்து இப்படி தான் இருக்குது. சப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, இதுக்குமே சப்போர்ட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது, இதுக்குமே சப்போர்ட் கொடுத்தாச்சு. ஒரு ஒரு இது சின்ன செடியாக இருக்கனால 2 நாட் போட்டிருக்கு. ஸோ ஒரு சில செடியில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால பாருங்கள், இதில் வந்து 3 நாட் போட்டிருக்கேன் நான். காய் வந்து பெருசாக ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். நான் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து எல்லாமே கொட்டிகிட்டே இருந்தது, பூ எல்லாமே. சரி, இது சரிப்பட்டு வராது போல், நம்ம வந்து தேமோர் கரைசல் ரெடி பண்ணிடுவோம். தேமோர் கரைசல் ரெடி பண்ணி வச்சேன். நல்ல மழை இருக்குது. ஒரு 4-5 நாளாக டெய்லி மழை வந்ததுனால காய் எல்லாமே பிஞ்சாக மாற ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். இப்போ இந்த சைஸில் தான் இருக்குது. நானே நேற்று தான் பார்த்தேன். நான் செடியெலாம் சாஞ்சிருந்ததா, சரி என்னடா ஐயோ மழைக்கு இப்படி சாஞ்சிருக்கேன்னு பார்க்கும்போது காய் வந்து பெருசாகி இருந்ததோ இருக்குது பாருங்க, குட்டி குட்டியாக. ஸோ இனிதான் இன்னும் நல்லாவே பெருசாகும். செடி சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குங்க. நம்ம கொத்தவரங்கால்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த அளவு ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி தான். எவ்வளோ செழிப்பாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ரெண்டு ரெண்டு செடி அப்படியே விட்டதெல்லாமே, ஸோ விதை போட்டு விட்டதெல்லாமே நல்லா வந்திருக்கு. மறுபடியும் எடுத்து நட்டும்போது அது வந்து சரியாக வரல பாருங்கள். இது வளர்ச்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 தட்டியில் கூட நட்டோம். ஸோ இதுலேயுமே அந்தளவு க்ரோத் இல்லை, அது வளருது, பட் ஆனால் ஹெல்த்தியாக இல்லை, பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்குது. பாருங்கள், இங்கேயும் ஒரு பிளான்ட் நட்டிருக்கு. இதுவுமே அந்த மாதிரி தான் வளருது, பூ எடுக்குது, பட் ஹெல்த்தியாக இல்லை, ஒரு மாதிரி மெல்லிசாக டல்லாக தான் இருக்குது. இது ரொம்ப நெருக்கமாக இருக்கனால நம்ம செடியில் பார்த்தீங்கன்னா புழு வந்திருக்கு. தோ தெரியுதா உங்களுக்கு? கம்பளி புழு வந்திருக்கு. நேற்று தண்ணி ஊற்றிட்டு போகும்போது பார்த்தேன், இல்லை, இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஒரே நாளில் வந்திருக்கு. இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம விட்டால் எல்லா செடிக்குமே வந்துடும். முன்னாடி தெரியல, இலையோட பின்னாடி தான் நல்லா புழு இருக்குது. இது விட்டால் நல்லா பெருசாயிட்டு சீக்கிரமாகவே இலையெல்லாம் சாப்பிட்டு தீன் அடிச்சிரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காண்டி எறும்பு வேறு வந்திருக்கு. இந்த இலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே மோசமாக இருக்குது. இந்த எல்லா இலையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே ஒரு இலை இங்கே ஒரு இலை கட் பண்ணி விட்டிங்கன்னா கூட ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வராது. மேனுவலாக பார்த்து அப்பப்போ நீக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இலை ஒரு மாதிரி தான் இருக்குது, ஆனால் பூச்சிலாம் எதுவும் இல்லை. இப்போ வந்து நம்ம காய் கட் பண்ணிட்டோம். காய் கட் பண்ண கட் பண்ண தான் நம்மளுக்கு ரெண்டாவது ஹார்வெஸ்ட்டு மூணாவது ஹார்வெஸ்ட்லாம் நிறைய காய் கிடைக்கும். ஸோ அதனால் காய் விட விட கட் பண்ணிடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டில் நிறைய ஹார்வெஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்தளவு இலை கழிச்சி விட்டுருக்கேன் அடியிலெல்லாம், பூச்சிலாம் எதுவும் வரக்கூடாதுன்னு. இப்போ வந்து கொஞ்சம் பலாசனியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணால் வந்து உங்களுக்கு பூச்சியோட தொல்லை அதிகமாக இருக்காது. கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் போய் க்ரோத்து வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சமாக இலை வந்து கீழெல்லாம் கழிச்சிருக்கேன்.
இது பார்த்திங்கன்னா தேமோர் கரைசல். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து இப்போது இந்த செடி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடலாம். ஏதாச்சும் இதில் வந்து வைரஸ் நோயெலாம் வரும், அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா அது கூட ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நான் மேலே வரும்போது எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ பூ எல்லாமே பூவும் கொட்டாது, அதே மாதிரி நல்லாவும் காய்க்கும். வேருக்குமே கொஞ்சம் கொடுத்துர்லாம் நம்ம. அவ்வளோதாங்க, இனி சூப்பராக வளரும். நம்ம கொத்தவரங்காய் பிளான்ட்டு சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் ஹெல்த்தியாக்க இதுக்கு வந்து நம்ம வாழைப்பழ கரைசல் கொடுத்துடலாம். கொத்தவரங்காவோட செகண்ட் ஹார்வெஸ்ட்டு கொஞ்சம் காய் விட்டுருக்கு. இதை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். காயை மட்டும் கட் பண்ணுங்க, காம்பை கட் பண்ணாதீங்க. அதில் மீண்டும் பூ வைக்கும், பூ வச்சு காய் விடும்.
தெரியல.
இது நம்ம செடியில் செகண்ட் ஹார்வெஸ்ட்டு இந்தளவு ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். லாஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது இதில் கம்மியாக தான் கிடச்சது, இதில் பாதி அளவு தான் கிடச்சது. இப்போ டபுளாக கிடச்சிருக்கு. அதுக்கு தான் ஹார்வெஸ்ட் பண்ணணும். நம்ம பண்ண பண்ண தான் அதிகமாக கிடைக்கும். கொத்தவரங்காய் செடிக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா 1:1:1 தான். ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், இதுதான். ஸோ இந்த ரேஷியோவில் வச்சிங்கனாலே நல்லாவே வளரும். வெயில் காலத்தில் ரொம்பவே சூப்பராக வளரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இலைகள்லாம் நீங்கள் பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தது அப்படின்னா இது ஹெல்த்தியான பிளான்ட்டு. இதில் வரக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை பாருங்கள், இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல் இருக்கும். ஸோ இலை சுருட்டல் தான் இதில் மெயினாக வர பிரச்சனை. இலை சுருட்டல் வந்ததுனாலே அந்த பிளான்ட் வந்து கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி வர்றது கஷ்டம்தான். ஸோ இலை சுருட்டல் வராமல் இருக்கணும்னா மண் கலவை நீங்கள் பக்காவாக கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வளரும். இதில் வந்து 2 விதமான செடிகள் இருக்குது. இந்த புளிய மர செடி இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு வந்து சத்து பத்தலை, அதனால தான் இது இந்த மாதிரி இருக்குது. மீதி எல்லா பிளான்ட்டுமே நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்குது. நம்மளுக்கு இன்னொரு பிரச்சனை வந்தது வந்து இந்த கம்பளி புழு தொல்லை வந்துச்சு. ஸோ இந்த கிளைமேட்டு அந்த மாதிரி தான், அதனால் அப்படி வரும். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, இது ஸ்ட்ரெயிட்டாகவே விதை போட்டு அப்படியே வந்து வளர்க்கலாம். எடுத்து நட்டிங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கும் இந்த செடி பாருங்கள் எவ்வளோ டபுளாக ஹெல்த்தியாக புஷ்ஷாக வளர்ந்துருக்கு. அது பக்கத்தில் இருக்க செடி பாருங்கள், சரியாக வளரவே இல்லை. ஒரு 3 செடி வந்து நான் எடுத்து நட்டேன். அந்த 3 செடியுமே சரியான வளர்ச்சி இல்லை. நீங்கள் டைரெக்டாகவே நட்டு வளங்க. ஸோ அதுவே பெஸ்ட்டாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த செடி பாருங்கள் வாட ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டைம் தண்ணி கொடுக்கணும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம். இந்த மாதிரி 2 டைம் தண்ணி கொடுத்தா இந்த மாதிரி வாடுறதில்ல. ஸோ இதில் ஏன் இப்படி வாடுது அப்படின்னா, ஒரு பாட்டில் 2 செடி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து பத்தலை, அதனால தான் வந்து இந்த மாதிரி வாடுது. நீங்கள் வந்து நான் 12 இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வைக்கிறதா இருந்தால் 12 இன்ச்சு பாட்டாக இருந்தால் ஒரு செடி வைங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வாடும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சா சுத்தமாக வாடிடும். இந்த பூ எல்லாமே கொட்டிடும். ஸோ அதனால் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னா லைட்டாக வாட ஆரம்பிக்கும் போது நான் வந்து இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், பெண்ட் ஆகிருக்கா. இன்னொரு செடி காமிக்கிறேன். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து வாட்டம் அவ்வளோவா இல்லை. இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் வாட ஆரம்பிக்குது. ஸோ அதனால் காய்கள் வந்து நிறைய கிடைக்கணுன்னா, ஸோ இந்த பூக்கள் உதிராமல் இருக்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு பாட்டுக்கு ஒரு செடி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 செடி வச்சிங்கன்னா 2 டைம் தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒன்று, இந்த பிரச்சனை ஒன்று இதில் இருக்குது. அப்புறம் ஒரு 4 பேர் இருக்க குடும்பத்துக்கு ஒரு 10 செடி வந்து கரெக்டாக இருக்கும். காய் வந்து அந்தளவு வைக்க ஆரம்பிக்கும். நல்லா கொத்து கொத்தாகவே வைக்கிது இதில். இவ்வளோ தான் இதில் கவனிக்க வேண்டியது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.